ஹாய் மாம்ஸ், வருக வருக, தங்கள் வரவு நல்வரவாகுக.
எப்பா, இப்போதான் ஆஃபீஸில் ஒரே தலைவலி. தலைவலி முடிஞ்சு வீட்டுக்கு வந்தா இங்கே ஒரு தலைவலி.
மாமா, உங்க தலைவலியெல்லாம் இந்த அழகான முகம் பாத்தீங்கன்னா பறந்து ஓடிரும்.
அது வேணா நூற்றுக்கு நூறு உண்மை திவ்யா. உன்னை பார்த்தாலே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. இந்த அழகு முகத்தை பார்த்தாலே தலைவலி பஞ்சா பறந்து போயிடும்.
பரவாயில்ல மாம்ஸ், பரவாயில்ல, நல்லா தேறிட்டீங்க. எங்க மாமாக்கும் ரொமான்ஸ் பண்ணலாம் வருதே.
பிரியா, உன்னை பார்க்க பார்க்க உன் பிரியா உன்னை பார்க்க பார்க்க தலைவலி வரவே வராது அப்படின்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
கண்டிப்பா நான் இருக்க வரைக்கும் உங்களுக்கு வரவே வராது மாமா. ஏன்னா உங்க தலைவலியே நான் தானே.
ஓகே திவ்யா, அந்த வீரா மேட்ரு என்னாச்சு?
ஐயோ, அதை விடுங்க மாமா, நான் பாத்துக்கிறேன். அவன் என் காலேஜ் ஃப்ரெண்டு தான். நான் அவன் நல்ல பையன் நினைச்சுதான் கூட பழகுனேன். அவன் நல்லா படிக்கிற பையன் மாமா. கடைசியில தான் தெரிஞ்சது அவன் என்ன விரும்புறான்னு. நீங்க அதை விடுங்க மாமா, நான் பாத்துக்கிறேன். Don't worry.
அதுதான் வாழ்க்கை திவ்யா. நாம நல்லதுன்னு ஒன்றை நினைச்சிட்டு இருப்போம், ஆனா கெட்டதா நடக்கும். கெட்டதுன்னு ஒன்று நினைச்சிருப்போம், அதுதான் நல்லதா முடியும்.
கரெக்டு தான் மாமா, நீங்க சொல்றது மறுக்க முடியாத உண்மை. கடவுளுக்கு தெரியும் மாமா யார யார் கூட சேர்த்து வைக்கணும்னு. நான் உங்க மேல வச்சிருக்க அன்பு இப்படியெல்லாம் நான் இருப்பேன்னு கனவுல கூட நான் நினைச்சே பார்க்கல மாமா. நீங்க தான் என் உயிர் மாமா.
ஓ, அந்த அளவுக்கு என் மேல பாசம் வச்சிருக்கிறியா?
ஆமா மாமா.
என் மேல உனக்கு அவ்வளவு லவ் இருக்கா திவ்யா?
ஆமா, உங்க மேல நான் வச்சிருக்க அன்பை சொல்லி காட்டினா பத்தாது மாமா, வாழ்ந்து காட்டினாதான் உங்களுக்கு புரியும்.
ஓகே திவ்யா.